Hello friends, welcome to Nitheesh world. Nitheesh world இன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை. அந்த புளிச்சக்கீரையை எப்படி பக்குவமாக ரொம்ப சூப்பராக அந்த கோங்குரா சட்னி, கோங்குரா தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப ஃபேவரட். இப்போ எங்கள் ஊரில் அது கிடைக்காது, அதனால அங்கேருந்தே ஒரு 4 கட்டு வாங்கி வந்துட்டேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணி அங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை எப்படி செய்யறது அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது இப்போ இந்த குளிர் நாளைக்கு நிறைய யூஸ் பண்ணக்கூடாது. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த மாகாளிக்காயை வந்து வெயில் நாள் எப்படி யூஸ் பண்ணக்கூடாது நிறைய, அந்த மாதிரி குளிர் நாளில் இதை நிறைய யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது பனி காற்றுல வந்து சளி பிடிக்கும். இந்த கீரை குளிர்ச்சியானது, கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக ஃப்ரிட்ஜில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அழகாக ரொம்ப சூப்பராக டேஸ்டியான நம்மளோட கோங்குரா சட்னி வீட்டில் ரெடி ஆகிடும். அது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா ஒரு 4 கட்டு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி சூப்பராக இருக்குது. புளிச்சக்கீரை வந்து இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். வாங்கி நம்ம ஒரு தொக்கு மாதிரி பண்ணி வச்சிட்டோன்னா எமர்ஜென்சி ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு சாதம் கலரி தரலாம். நம்ம தொட்டுக்க எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் நல்லா எடுத்து வச்சுட்டா 1 மந்த்து கூட நல்லா வீணாக போகாமல் யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படி செய்ய பார்க்கலாம். இதை வந்து சில பேர் வதக்கியும் செய்வாங்க, சில பேர் வேக வச்சு செய்வாங்க. இதில் புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கீரையெல்லாம் போட்டுடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது அடங்க அடங்க போட்டால் நல்லா எவ்வளோ கீரையாக இருந்தாலும் அது கொஞ்சமாக தான் வரும். அரைச்சாலுமே இப்போ இது இவ்வளோ தூரம் இருக்குது, அரைச்சாலுமே கொஞ்சம் தான் வரும். அதனால் ஒரு 4 கட்டு வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீரை கிடைக்கும்போது கோங்குரா சொல்லுவாங்க.
கோங்குரா சட்னி சொல்லுவாங்க.
இதுதான் ரொம்ப காரசாரமாக சூப்பராக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் இங்கே கூட உங்களுக்கு இது கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இப்போ அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கே தம்பி வாங்கிட்டு சொல்லி ஒரு 4 கட்டு அங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் டைம் கிடச்சிது. சரி இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டா நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு சாதங்களை கொடுக்கலாம். இது ரொம்ப குளிர்ச்சி. அந்த நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மாகாளிக்காய் வந்து சூடு, இது வந்து ரொம்ப குளிர்ச்சி. இப்போ இந்த குளிர் நாளில் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும், சளி இருமல் வந்துடும் உடனே. நம்ம எப்படிலாம் இயற்கையில் வளைஞ்சிருக்கு பாருங்க. ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு பொருள் விளையுது. இது இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். ஆனால் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சளி இருமல் பிடிக்காதவங்க வேணால் சாப்பிட்டுக்கலாம். தினமும் சாப்பிட முடியாது. அதனால நம்ம வந்து தொக்கு மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப இந்த டேஸ்ட் பிடிக்கும். அதனால ஒரு 4-5 கட்டு வாங்கி சூப்பராக கொண்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டு அதை மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகா, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, இதெல்லாம் தான் தேவை. நம்ம எவ்வளோ எவ்வளோ காரம் போடுறோமோ அவ்வளோ எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இதையும் போட்டு ஒரு வதக்கி வதக்கி எடுத்து வச்சுட்டா சூப்பரான நம்மளுடைய கோங்குரா சட்னி, தொக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நாங்கள் வந்து தொகையல் சொல்லுவோம்.
நம்ம வீட்டில் ஒரு செடி இருக்குல்ல?
எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு செடி தானாக விதை தான் போட்டேன். அது எப்படியோ ஒன்று மழைக்கு தப்பிச்சு ஒன்னேன்னு மரம் மாதிரி வளர்ந்து கிடக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு பார்க்கவே. நான் அதை தான் பறிக்கணும்னு இருந்தேன். அப்புறம் ஊர்லேருந்து வரும்போது சரி ஏன் வரணும், அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடலாம். அங்கே நிறைய கிடைக்கும். இது கட்டுக்கட்டாக அது இந்த மாதிரி வந்துடும்.
கலையா.
இது ஃபுல்லாக அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் அப்படியே புளிப்பு வாசனை அப்படி வருது இதுலேருந்து.
ம்.
இல்லை, நல்ல ஒரு புளிப்பு ஸ்மெல்.
ஏதோ ஸ்மெல் வர மாதிரி வருது.
அதனால தான் வேக வைக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து எண்ணெயிலே வதக்கிட்டு அரைப்பேன். இவ்வளோ புளிப்புலாம் சாப்பிட முடியாது. எனக்கே ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குது. அதனால இவ்வளோ புளிப்புலாம் சாப்பிட்டா எனக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிறதுனால சரி வேக வச்சு வடிச்சிட்டா கொஞ்சம் புளிப்பு கம்மியாயிடும்.
ஒரு வாட்டி பெரியம்மா செஞ்சாங்க, இதே மாதிரி செஞ்சாங்க.
சூப்பராக இருந்தது. நல்லா அதுவும் புழுங்கல் சாதத்தில் நல்லா பொல பொலன்னு வடித்து நல்லெண்ணெய் ஊற்றி அடாடாடாடா செம்ம சூப்பராக இருக்கும்.
நம்ம எவ்வளோ போட்டோம் எவ்வளோ கம்மியாயிட்டு பார்த்தீங்களா?
எவ்வளோ போட்டோம் பாருங்க, இவ்வளோ தான் வந்திருக்கு. இப்போ இதை அரைச்சாலுமே இன்னும் கொஞ்சம் தான் வரும். சூப்பராக அவ்வளோ ஒரு மனமும் சுவையுமா இருக்கும் இந்த புளிச்சக்கீரை. ஆந்திராவில் நிதிஷோட அப்பாவோட ஃப்ரெண்டு இருந்தாங்க, வரும்போது வாங்கிட்டு வர சொன்னேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க போல பாட்டில். நம்ம ஊரில் ஊறுகாலாம் வைக்கிற மாதிரி அங்கே வந்து இந்த கோங்குரா சட்னின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. அதை வாங்கி வந்தார் அப்பா. செம்மையாக இருந்தது. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற டேஸ்ட்டுங்கும் போது வேறு தான். இப்போ நம்ம கடையில் ஊறுகாய் வாங்குகிறோம், அது ஒரு மாதிரி ப்ரிசர்வேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாமே. அதனால் எந்த பொருள் கிடைச்சாலுமே நம்ம வந்து வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ண தான் பார்க்கணும். ஹைஜீனிக்காக இருக்கும், அதே சமயம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். என்னாச்சு? ஃபோன் பார்த்தியா? ஃபோன் பார்க்கக்கூடாது சொன்னேன்ல. உடனே மன்னிப்பு, சாரி. எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை சாரி. நீ ஃபோன் பார்க்கக்கூடாது என்ன? லேப்டாப் பார்க்கக்கூடாது, கம்ப்யூட்டர் பார்க்கக்கூடாது, எதுவுமே நீ பார்க்கக்கூடாது. படிக்கணும், உட்காந்து எழுதணும், படிக்கணும். ஓகேவா?
கண்ணா வலிக்குமா?
கண்ணு பாப்பாவுக்கு எரியும். நீ இப்போ வெங்காயத்தை அம்மா ஹெல்ப் பண்ணுறியா? பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு உரிச்சு வச்சாச்சு, வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சாப்பரில் போட்டு நம்ம செல்லக்குட்டி தான் எடுத்து தரப்போகிறா இல்லை? சரி. இப்போ இதில் இப்போ சாப்பாடில் பண்ணுறதுனால நல்லா ஈஸியாக இருக்குது. நமக்கு பொடி பொடியாக நறுக்கணும் வதக்கிறதுக்கு. இது வந்து நல்லா இருக்குது.
நித்யா தான் இழுத்து தர போறாள். இழு இழு நல்லா. டிஷு, டிஷு. One, two, three, சொல்லு.
One, two, three, four, five, six, seven, eight, nine.
அப்பதான் அது வந்து பொடி பொடியா வரும். சரியா? ஆ, பாரு, அழகா வந்து இழு, இன்னும் ஒரு ரெண்டு இழு, இழு. ஒன், டூ, த்ரீ. போதும், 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 போதும். அப்பா, திறக்கவே முடியல. இந்த அளவுக்கு இருந்தா போதும். நம்ம தாளிக்கும் போது, சாதம் பிசையும் போது கொஞ்சம் தாளி, அப்போ கொஞ்சம் வெங்காயம் பூண்டு போட்டால் அது இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இது வதக்கிறதுக்காக வாங்க. இது என்னம்மா?
கீரை.
என்ன கீரை?
முருங்கீரை.
புளிச்ச கீரை.
புளிச்சக்கீரை.
பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ கீரை எடுத்தோம். இத்தனோண்டு தான் வந்திருக்கு பாருங்க. இவ்வளோ தான் வந்திருக்கு. இப்போ வந்து நான் இது காரத்துக்கு இவ்வளோ மிளகா எடுத்திருக்கேன். நம்ம காரத்துக்கு இருந்தாப்புல தான், எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. எங்களுக்கு நல்லா காரம் தேவைப்படும், அதனால இவ்வளோ எடுத்திருக்கேன்.
ஏன் கிள்ளும்ல?
அது காம்பெல்லாம் கிள்ள வேணாம்.
காம்பு இல்லை.
ரெண்டு ரெண்டா கிள்ளியும் போடலாம். நம்ம வந்து அப்படியே மிக்சியில் அரைக்கும் போது அது அரைஞ்சிரும்.
வெடிச்சிரும்ல?
நல்லா வெடிக்காது.
ஒரு வாட்டி வெடிச்சிச்சு.
நல்லா அழகாக வறுத்து எடுத்துக்க வேண்டியதான்.
நித்யா வாங்கிட்டா.
வெங்காயம், பூண்டு.
இதுதான் டேஸ்டே கொடுக்கணும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கட்டும், அதுக்குள்ள நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டா போதும்.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து பைனாப்பிள் முளைச்சிருக்கு. இனிமே நட்டு வச்சா பைனாப்பிள் வரும். இது ஒரு பைனாப்பிள். இது நேற்று வச்சது. இதுலேயும் லைட்டாக வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு பேஸ்ட்டாக. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த மிளகாய் இதை போட்டு, இந்த வெங்காயம் கொஞ்சம் போட்டு, இதில் கொஞ்சம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும். இது அரைச்சிப்பா. தேவையான உப்பு. இது நல்லா உப்பு பிடிக்கும், நல்லா கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். அரைச்சிப்போம்.
இது வெளியே.
பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. மிளகா, உப்பு, அந்த கீரை கொஞ்சம், வெங்காயம், பூண்டு கொஞ்சம். இப்போ இந்த வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி விழுத போட்டுக்கலாம். இப்படி செய்யும்போது தான் அது கெடாமல் இருக்கும் ஒரு மாதம் வரைக்கும்.
கை யூஸ் பண்ண வீணா போகாதா?
அதெல்லாம் ஒன்றும் போகாது, வதக்குறோம்ல.
நல்லா ஸ்மெல்லாக வாசனையாக இருக்குல்ல. இது
நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எடுத்துட வேண்டியதுதான். நம்மளுடைய கோங்குரா சட்னி ரெடி.
கோங்குரா சட்னி ரெடி.
சாதம் போட்டுக்கணும். ஏன் நல்லா நம்மளுடைய கோங்குரா சட்னி கொஞ்சம் போட்டு நிறையா போட்டுக்கலாம். நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா நாக்குல ஜலம் வர்றது பார்த்தீங்களா? சூப்பரா. இதுக்கு பேர் என்ன? புளிச்சக்கீரை. ம் சூப்பர். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்யணும் அப்படி செஞ்சு காமிச்சிருக்கேன். இருந்தால் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.
கபாபு.
வாட்சிங்.
அது.